ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா 2 in 1 wall mixer இதை நம்ம எப்படி fix பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா Parryware மேக்கு, ஓகேங்களா. இந்த வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது கூட இருக்க ஸ்பேர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். சின்ன ஸ்பேர் இல்லைனா கூட உங்களால் fix பண்ண முடியாது, ஓகேங்களா. அந்த பாக்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு நிப்பிள் இருக்கும், hot water cold water nipple. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ் நிப்பிள், அது பார்த்தீங்கன்னா ஷவருக்கு வரக்கூடியது. ஸோ இந்த மூணுமே இருக்கா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கண்டினியூஸாக வரும். இது பார்த்திங்கன்னா ஷவரோட பெண்டு, ஓகேங்களா. இந்த பெண்டை வந்து நம்ம மெஷர் பண்ணி கட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயுமே அப்படி தான் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருப்பாங்க. இதுதான் அதோட நிப்பிள். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பிளேட்டு. இது 3 நம்பர்ஸ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷர். இது பார்த்தீங்கன்னா அந்த பெண்டுக்கு வரக்கூடிய வாஷரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்டு. இதுதான் வந்து ஃபைனலில் உங்களுக்கு fix பண்ணும்போது காமிக்கிறேன். இதுதான் ப்ரீவியஸில் இந்த டேப் தான் இருந்தது. ஸோ இதை எப்படி fix பண்ணால் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிப்பில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு த்ரெட் பண்ணி காமிக்கிறோம் உங்களுக்கு பாருங்கள். எல்லா ஃபிட்டிங்கிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி மேட்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ டைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 mm கிட்ட டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். ஸோ இதை நம்ம கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன் பின்னாடி. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட இந்த ஹோல் டு ஹோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 இன்ச். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு வால் மிக்சர்னு எடுத்தோன்னா 6 இன்ச்சு தான் வந்து கான்ஸ்டண்ட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்ம fix பண்ணியாச்சு. இப்போது இதை கட் பண்ணிட்டோம் பாருங்கள். இதுதான் அந்த பீஸு, ஓகேங்களா. இப்போ வந்து ஃப்ளாட்டாக அந்த டைலில் உட்காந்துச்சு. அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் ஆகாது, ஓகேங்களா. அதேமாதிரி பேக் கீழே பார்த்தீங்கன்னா அதேமாதிரி 10 mm கிட்ட இருக்குது பாருங்கள். ஸோ இதையும் நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டு பீஸும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுதான் பீஸு. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம கட் பண்ணியாச்சு, ஓகேங்களா. கட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம டெஃப்லான் டேப் மூலிமா இதை டைட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து செல்லாக்கூரை யூஸ் பண்ணலாம். பட் வந்து டெஃப்லான்றது உங்களுக்கு சேஃபான இது. ஒன்ஸ் நம்ம வந்து டைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் மட்டும்தான் நம்ம டைட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா டெஃப்லான் டேப்புன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாக் வைஸில் தான் டைட் ஆகும். திடீர்னு ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணிங்கன்னா அந்த டெஃப்லான் டேப் வந்து ரிலீஸ் ஆகிட்டு வாட்டர் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வந்து டைட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அதேமாதிரி இதையும் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டுத்தையும் டைட் பண்ணிக்கணும்.
இப்போ வந்து மூணுத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது தான். fix பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மறக்காமல் அந்த மேலே இருக்கிறது ரெண்டுத்தையும் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணியாச்சு. இப்போது பெண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷர் ஒன்று வரும். அது முக்கியமாக அது வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுதான். ஓகேங்களா? இன்னும் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிறதையும் நீங்கள் கட் பண்ணோன்னா இன்னும் ப்ராப்பராக வந்து fix ஆகும், ஃபினிஷ் ஆகும். ஓகேங்களா? எதனால் அப்படியும் பண்ணுறது இருக்கலாம். ஓகே, இதுவே ஓகே தான். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் டைட் பண்ணிட்டேன். டைட் பண்ணுறதை காமிக்க முடியல. ஸோ இது வந்து ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களே கரெக்டாக பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் அது சிம்பிளான மெத்தட் தான் அது. ஸோ இன்கேஸ் எங்கே உங்களுக்கு என்ன டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து ஹாட் வாட்டர் க்ளோஸ் பண்ணியாச்சு. அந்த சைட் பார்த்தீங்கன்னா cold water. Thank you friends.